அமலாக்கத்துறையினுடைய ரைடுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஒரு பரபரப்பான வழக்கை தொடுத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு கேட்டிருக்கக்கூடிய பிரேயர், அந்த வழக்கில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்பது இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. TASMAC-ல ரைடு நடத்தினது அப்படிங்கிறது அது தொடர்பான ரிட் பெட்டிஷன்களை தமிழ்நாட்டில் விசாரிக்க கூடாது என உச்சநீதிமன்றத்திற்கு ஏன் போனது ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு? இதை விட மிக முக்கியமாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சிஜே சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இந்த வழக்கை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு தடை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது தமிழ்நாடு அரசுக்கே சட்ட ரீதியான சிக்கலை உண்டாக்குமா என பேசுபொருள் இப்போது இந்தியா முழுக்க எழுந்திருக்கிறது. காரணம், இது வந்து ஒரு லீகல் டிபேட் என்பதை தாண்டி பொலிட்டிக்கலாக அரசியல் ரீதியாகவும் மிகப்பெரிய சிக்கல்களை வலைப்பின்னல்களை கொண்டதாக இருக்கிறது. அதனுடைய பின்னணி என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். Tamil Nadu government approaches Supreme Court to transfer its plea against ED raid of TASMAC offices from Madras High Court அப்படிங்கிறத பார்க்க வரோம். தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது எதுக்கு அப்படின்னா, அமலாக்கத்துறைக்கு எதிராக அவங்க போட்டிருக்கக்கூடிய வழக்கு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு அவசர அவசரமாக போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ எங்கே மாற்றணுங்கிறாங்க? சென்னை உயர்நீதிமன்றம் வேண்டாம் அப்படின்னா எந்த ஸ்டேட்டுக்கு வேணாலும் நீங்கள் மாற்றுங்க, நாங்கள் அங்கே போய் வழக்காட தயாராக இருக்கிறோம் என ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு என்ன புரியல அப்படின்னா, இது வந்து கடந்த காலத்தில் திமுக செய்தது தான். ஏன்னா அரசியல் ரீதியாக பின்னாடி வரும். முதல்ல நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் நடந்ததை பார்த்துருவோம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சிஜே சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இருக்காங்க. அவங்க முன்னாடி மூத்த வழக்கறிஞர் விக்ரம் சௌத்ரி அவர்கள் போயிட்டு தமிழ்நாடு அரசின் சார்பாக திங்கட்கிழமை நீங்கள் அவசர வழக்காக ஒரு வழக்கை விசாரிக்கணும், ஏன்னா அடுத்த வாரம் வந்து இந்த கேஸை மெட்ராஸ் ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்றம் எடுக்கிறது. என்ன அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் ஜஸ்டிஸ் SM Subramanian, அதே போல் ஜஸ்டிஸ் கே ராஜசேகர் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அவங்க வந்து 8ஆம் தேதி மற்றும் 9ஆம் தேதி, அதாவது செவ்வாய் புதன்கிழமை TASMAC ரைடு செல்லுமா செல்லாதான்னு நாங்கள் சொல்லிடுறோம். TASMAC-க்குள்ள ED raid பண்ணதை எதிர்த்து தானே கேஸ் போட்டீங்க, அன்னைக்கே நாங்கள் இறுதி தீர்ப்பை விசாரித்து இறுதி விசாரணையை நடத்திடுறோம், தீர்ப்பு அதுக்கு பிறகு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னதுக்கு எதிராக இப்போது தமிழ்நாடு அரசு போயிருக்கிறது. அவங்க விசாரிக்கிறதுக்கு முன்பாகவே நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்தியன் கான்ஸ்டியூஷனில் பிரிவு 139A article 139 என்ன சொல்லுது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லுது. ஒரு ஹைகோர்ட்லேருந்து இன்னொரு ஹைகோர்ட்டுக்கு யார் வேணாலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்கிறதுனால நீங்கள் இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களுக்கு மாற்றி தரணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. சௌத்ரி என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே அரசின் மூலமாக, தமிழ்நாடு அரசின் மூலமாக இடிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்குகள் நிலுவையில் இருக்கும்போது பல லீகல் வழக்குகள் இருக்கிறதுனால அது கூடவே சேர்த்து நீங்கள் இதை பட்டியலிடணும் அப்படின்னும் அவர் ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இதை வந்து ஏற்றுக்கிறார். அதாவது அவரோட வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கிறாரு. அதாவது நீங்கள் இந்த வழக்கை கொடுங்க, அவசர வழக்காக கொடுங்க, அதை நாங்கள் பட்டியலிட சொல்லி நாங்கள் சொல்கிறோங்கிறாரே தவிர திங்கட்கிழமையே இந்த வழக்கு வருமா அப்படிங்கிறது தெரியல என்பது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல நம்ம ஹோல்டு பண்ணிட்டு தான் இது வரைக்கும் இந்த வழக்கில் என்ன நடந்துச்சு, ஏன் தமிழ்நாடு அரசு இப்போ போயிருக்குங்கிற ஒரு கேள்வி பார்க்கணும். இப்போ பொலிட்டிக்கலி நம்ம ஒரு உதாரணத்துக்கு பேக்கில் போவோமா? நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அம்மையாருடைய சொத்து குவிப்பு வழக்கு இங்கே தமிழ்நாட்டில் நடந்தது. அதை எதிர்த்து அன்றைக்கு திமுக பேராசிரியர் அன்பழகன் அவர்கள், மேனாள் அமைச்சராக இருந்தவர், அவர் திமுகவினுடைய பொதுச் செயலாளர், நீண்ட நாள் பொதுச் செயலாளர் இருந்தார்ல, அவர் ஒரு கேஸை போட்டு இந்த மாதிரி உச்சநீதிமன்றத்துக்கு போய் தான் இந்த வழக்கை கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு மாற்றினாங்க. ஏன்னா அன்னைக்கு என்ன சொல்லப்பட்டது, அது வந்து பொலிட்டிக்கலி அது வந்து கரெக்டு தான், அரசியல் ரீதியாக எதிர்கட்சி அப்படி தான் பண்ணணும். ஏன்னா இவங்க முதலமைச்சராக இருக்கும்போது இவங்களுக்கு எதிரான வழக்குகள் இங்கே நடக்கலாமா அப்படின்னு கேட்டு போடும்போது சாட்சிகள் இது பண்ணப்படும். ஏன்னா சில ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் அம்மையார் கோர்ட்டுக்கே வராமல் அவங்க வீட்டுக்கு கொடுத்து அனுப்பி பதிலை வாங்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் விசாரணை நீதிமன்றத்தில் நடந்து அன்னைக்கு அது மிகப்பெரிய தேசிய செய்தியாக மாறியது. ஏங்க நீங்கள் வழக்கு விசாரணைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வரணுங்க, மேஜிஸ்ட்ரேட்டு கூட வீட்டுக்கு போகலாமான்னா அது எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷனில் அதுக்கு பல இதெல்லாம் இருக்குது. கொஷின் பேப்பரை வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிட்டு அவங்க ரெடி பண்ணி ஆன்சர் அவங்க கொடுத்தாங்களா, அவங்க வக்கீல் கொடுத்தாரா, ஆனால் அடுத்த நாள் காலைல ஆன்சர் வருங்கிறது எவ்வளோ பெரிய பயங்கரமானதுன்னு பார்த்துங்க. அப்போ அது பாதிக்கப்படும் வழக்கினுடைய விசாரணை, என்னுடைய தன்மை இதெல்லாம் பாதிக்கப்படுங்கிறதுக்காக கடந்த காலத்தில் இதை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் இந்த முறை யார் போகிறா அப்படின்னா யார் வழக்கு போட்டாங்களோ அவங்களே இந்த ஊரில் விசாரிக்கக்கூடாதுன்னு போயிருக்காங்க. இதுதான் இப்போ ஒரு சந்தேகத்தை கிளப்பக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா இப்போ தமிழ்நாடு அரசு ஏன் இதுக்கு செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற அந்த இஃப்ஸ் அண்ட் பட்ஸ்குள்ளே போவோம். கடந்த வழக்கு விசாரணை என்பது இது முதல்ல இந்த கேஸு யாருக்கு முன்னாடி போச்சு அப்படின்னா ஜஸ்டிஸ் MS Ramesh மற்றும் ஜஸ்டிஸ் என் செந்தில்குமார் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு போச்சு. அவங்க கேட்டாங்க, என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் எல்லாத்தையும் செய்தித்தாள்களில் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம், இந்த ரைடு அதை சார்ந்த விஷயங்கள்ல அமலாக்கத்துறை எப்படியெல்லாம் செயல்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், நீங்கள் கோர்ட்டில் உண்மைகளை மட்டும் ப்ராப்பரான விஷயங்களை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அமலாக்கத்துறை கிட்டத்தட்ட 3 ரெட் பெட்டிஷன்களை ஃபைல் பண்ணிச்சு. அதில் ஒன்று வந்து இந்த ரைடுக்கே உள்ளே வர்றதுக்கு இடிக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிற ஒரு முக்கியமான ப்ரேயரை வச்சுருந்தாங்க. என்னன்னா மாநில அரசினுடைய ஒரு துறைக்குள்ளே நடக்குது, அது இப்போ வரைக்கும் பெட்டிஷன் ஃபைல் ஆகல அல்லது வழக்கு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அப்படிங்கிறது இந்த இவங்க சொல்லக்கூடிய அந்த 1000 கோடி அந்த பாட்டிலில் ரீசைக்கிள் பண்ணாததுன்னு அந்த இதோ இல்லை அது இதில் வர்றதோ வழக்காக பதிவாகலை. நீங்கள் வேற ஏதோ தேடி வந்துட்டு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்லாமலே ஒரு இதை எடுக்க முடியுமாங்கிறது ஒன்று. மாநில அரசு நிறுவனங்களில் இருந்தால் விசாரிப்பதற்கு டிவிஎஸ்சிக்கு தான் அதிகாரம் இருக்குது. அதுக்குள்ளே டைரக்டாக நீங்கள் சிபிஐ அல்லது இந்த இடத்துல இடி உள்ளே வர்றது அப்படிங்கிறது கேள்விக்குள்ளாகுது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் ரைஸ் பண்ணாங்க. அப்போ அமலாக்கத்துறையினுடைய ரைடு செல்லாது அப்படின்னு சொல்லணும். அவங்க ரைடுக்கு உள்ளே வந்தப்ப பல சட்ட விதிமுறைகள் காற்றில் மீறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அங்கே பணியாற்றக்கூடிய TASMAC-ல் தலைமை அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய பெண் ஊழியர்கள் எல்லாம் மிக மோசமாக நடத்தப்பட்டிருக்கிறார்கள். வீட்டுக்கே அனுப்பப்படாமல் பல மணி நேரம் விசாரணை அப்படிங்கிற பெயர்லலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை TASMAC தரப்பு வைக்கிறது. தமிழ்நாடு தரப்பிலும் பல முக்கியமான விஷயங்கள் அரசு தரப்பில் வைக்கிறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ இந்த இடம் என்ன ரைஸ் ஆச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜஸை கொண்டு வாங்க அப்படின்னு ரெண்டு நீதிபதிகளும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த வழக்கினுடைய அடுத்த விசாரணை வரும் பொழுது அது வரைக்கும் அந்த முதல் ஹியரிங்லே அமலாக்கத்துறை மேற்கொண்டு விசாரணை நடத்துவதற்கு தடை அப்படின்னு ஓரலாக அவங்க ஸ்டே பண்ணுறாங்க. வழக்குக்கு இடைக்கால தடை விதிக்கிறார்கள். அடுத்த ஹியரிங் வரும்பொழுது இரண்டு நீதிபதிகளும் நாங்கள் இந்த வழக்கை விசாரிக்கல அப்படின்னு வாபஸ் வாங்கிடுறாங்க, ரெக்யூஸ் பண்ணிடுறாங்க. வாபஸ்ங்கிறது கூட சரியான வார்த்தை கிடையாது. இந்த வழக்கை நாங்கள் விசாரிக்கல அப்படின்னு அவங்க நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிப்பதிலிருந்து விலகி கொள்கிறார்கள். அதான் ப்ராப்பரான வேர்டு. ஸோ விலகின பிறகு அடுத்த ஜட்ஜுக்கு அடுத்த பெஞ்சுக்கு அதை அசைன் ஆகணும். சிஜிஐட்ட போயிட்டு சீஃப் ஜஸ்டிஸ் அதை வந்து ஜஸ்டிஸ் SM Subramaniam அதே போல் ஜஸ்டிஸ் K Rajasekar ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு அதை பட்டியலிடுகிறார்கள். இப்படி பட்டியலிடப்பட்ட வழக்கு 1ஆம் தேதி வரும்பொழுது தான் அந்த பெஞ்ச் வந்து சில கேள்விகளை தமிழ்நாடு அரசை பார்த்து கேட்கிறது. அவங்க கேட்குறாங்க, விசாரிக்கும் போது யார் யார் ஆஜராகிறான்னு பாருங்க. தமிழ்நாடு அரசின் சார்பில் இந்த பக்கம் அட்வொகேட் ஜெனரல் PS Raman அவர்கள் ஆஜராகிறாரு. அவங்க குறிப்பிடுறாங்க, இதில் வந்து கடந்த முறை 3 விஷயங்களை அவங்க கேட்டு தான் அந்த பெட்டிஷனை போட்டாங்க. இதற்கு நடுவில் நாங்கள் வந்து 6 இதாக அதை நாங்கள் மாற்றுறோம், அமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசுக்கு என்ன வேணும் அப்படின்னு ஜஸ்டிஸ் SMS கேட்குறாரு. அட்வொகேட் ஜெனரல் சொல்கிறாரு, இது ரொம்ப ப்ராடாக இருக்குது, அதனால தான் நாங்கள் அமெண்ட்மெண்ட் பெட்டிஷனாக போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, ஏற்கனவே வந்து நாங்கள் ரைஸ் பண்ணியிருக்க இஷ்யூ PMLA ED வர்றது இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய வழக்கு, ஒரு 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 பெஞ்ச்மார்க் வழக்கு அப்படின்னா மதன்லால் சௌத்ரி, விஜய் மதன்லால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கு. அந்த வழக்கில் இல்லாத சில பிரேயர்ஸை கூட நாங்கள் கேட்டிருக்கோம், அதனால் அதை நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ சரி என்னங்கிறத விசாரிக்கிறோம் அப்படின்னு ஜட்ஜ் மூத்த நீதிபதி SM Subramaniam அவர்கள் சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து 12 நடுராத்திரி வரைக்கும் பெண்களெல்லாம் வச்சு விசாரிச்சிருக்காங்க, அவங்கள தொல்லை பண்ணியிருக்காங்க, இது மனித உரிமைகளுக்கு எதிரானதுன்னு கேட்கும் பொழுது நீதியரசர் என்ன கேட்டார் அப்படின்னா, உங்கள் தமிழ்நாடு போலீஸ் ரைடு நடத்தும் பொழுது இதெல்லாம் ப்ராப்பராக பார்த்து எந்த விதமான மனித உரிமை மீறலும் இல்லாமல் அவங்கள பெண்கள்னா இந்த டைம் வரைக்கும் தான் விசாரிக்கணும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணி அதில் எந்த விதமான விதிமீறல்களும் இல்லாமல் இப்படி தான் ரொம்ப ப்ராப்பராக நீங்கள் விசாரிப்பீங்களோ அப்படின்னு ஜஸ்டிஸ் SM Subramaniam அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பில் அரசினுடைய அட்வொகேட் ஜெனரல் அவர்களை பார்த்து ஒரு கேள்வியை எழுப்புறாரு. இது வந்து அந்த சமயத்திலேயே பேசு பொருளாக மாறுச்சு. அதாவது அந்த கருத்து என்பது போன இதில் சொன்னாங்க, அமலாக்கத்துறை நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கிறத நாங்கள் பேப்பரை பார்த்து நாங்களும் ஃபாலோ பண்ணுறோம், சிசிடிவியை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னது அமலாக்கத்துறை தரப்புக்கு அது ஒரு பின்னடைவாக அந்த அப்சர்வேஷன் எப்படி முதல் இதில் பார்க்கப்பட்டதோ, செகண்ட் பெஞ்ச் கேட்டது இருக்கு இல்லையா, இதெல்லாம் சரிங்க, மனித உரிமை மீறல் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் ஏஜென்சிஸ் எல்லாம் நீங்கள் இதே பேட்டர்னில் தான் நான் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசை நோக்கியும் அது வந்து ஒரு கடுமையான பார்வையாக அப்சர்வேஷனாகத்தான் அந்த நேரத்தில் பார்க்கப்பட்டது. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது என்ன பண்ணுறாங்க, இடி தரப்பில் ARL additional solicitor general, கூடுதல் சாலிசிட்டர் ஜெனரல் ARL Sundaresan அவர்கள், அதே போல் ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இடிக்கு என் ரமேஷ் அவர்கள், இவங்கெல்லாம் ஆஜராகிட்டு ரிட் பெட்டிஷனுக்கு எதிராக நாங்கள் கவுண்டர் போடுறோம். ஏன்னா தமிழ்நாடு அரசு முதல்ல ஒரு ரிட் பெட்டிஷன் போட்டுச்சு, போடப்பட்டது அப்படிங்கிறதுக்கு இதாக அவங்க ரெடி பண்ணியிருப்பாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுன்னா, அதில் கூடுதலாக நாங்கள் அமெண்ட்மெண்ட்டை சேர்த்து எக்ஸ்ட்ரா சில கிளாஸஸை ப்ரேயர்ஸை சேர்த்துருக்கோம்னு சொல்லும்பொழுது அமலாக்கத்துறை அதுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஏன்னா எதிர்த்தரப்பு அவங்க தான், அவங்களுக்கு எதிராக தான் வழக்கே போட்டிருக்காங்கன்னும் போது அதுக்கான நேரம் கவுண்டர் பெட்டிஷனுக்கு டைம் கேட்குறாங்க. உடனே ரீஜாயின் the counter, ஏற்கனவே இருக்கக்கூடிய கவுண்டரில் நாங்கள் ஆட் ஆன் பண்ணி அதில் சேர்க்கறதுக்கு கொடுக்கணும் அப்படின்னும் பொழுது ஏப்ரல் 8 வரைக்கும் உங்களுக்கு நாள் தருகிறோம். அந்த காப்பியை கூட நம்ம பார்த்துக்கலாம். ஏப்ரல் 8, 9 ரெண்டு தரப்புக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரம் கொடுத்து இறுதி விசாரணை, வழக்கினுடைய இறுதி விசாரணை வந்து அந்த ஆர்டரில் தெளிவாக இருக்குது. ரெண்டு தரப்புக்கும் நாங்கள் தகவல்களை ப்ராப்பராக சொல்லிட்டோம். அதாவது இடி ரைடு அமலாக்கத்துறைக்குள் நடத்தி இது செல்லுமா செல்லாதா, அதற்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா, அதில் விதிமீறல்கள் இருப்பதனால அதை வந்து குவாஷ் பண்ணணும் அப்படிங்கிறது சரியா, மேற்கொண்டு அவங்க அந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது என்பது சரியா தவறா, அமலாக்கத்துறை என்ன சொல்லுகிறது, அவங்களுடைய அதிகாரங்கள் இதில் அந்த விஜய் மதன்லால் கேஸில் வராதது கூட அது குறித்த விஷயங்கள் என்னென்ன என்பதை முழுமையாக விசாரித்து இறுதி விசாரணை அப்படிங்கிறத செஞ்சுட்டு நாங்கள் தீர்ப்பு கொடுத்துட்றோம். 8ஆம் தேதி மற்றும் 9ஆம் தேதி, 8ஆம் தேதி வழக்கை தொடுத்தவர் அப்படிங்கிற முறையில் அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்களோ தமிழ்நாடு அரசு TASMAC நிர்வாகம் இதை வைக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் 9ஆம் தேதி அமலாக்கத்துறை இதாக போட்டாலும் சரி அஃபிடவிட்டாக போடுறதை போட்டுக்கிட்டோம், ஃபைல் பண்ணிக்கிட்டோம், வாத பிரதிவாதங்களாக என்ன நடத்துகிறார்களோ அதையும் செய்யட்டும். ஒட்டுமொத்தமாக அந்த 2 நாளில் வழக்கை விசாரிச்சுட்டு நாங்கள் அதுக்கு பிறகு ஆர்டர் ரிசர்வ் பண்ணி தீர்ப்பை கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை தான் அன்றைக்கு 2 நீதிபதிகளும் சொல்லுகிறார்கள். ஸோ இப்போ தமிழ்நாடு அரசு அன்றைக்கு கொடுத்த அப்சர்வேஷன்ஸை பார்த்துட்டு இதை எதிர்த்து மேலே போயிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதுக்கு நடுவில் இந்த புதிதாக அமைக்கப்பட்ட 2 நீதிபதிகளில் ஒருவர் அவருடைய சகோதரர் கடந்த காலத்தில் அமைச்சர் ஒருவருக்கு இதில் சம்மந்தப்பட்ட I think அமைச்சர் ஒருவருக்கு வக்கீல் ஆஜராயிருக்கார். எனவே இந்த நீதிபதியிடம் இந்த வழக்கு போகக்கூடாது. அதாவது இது ரிப்பீட்டடாக நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒரு விஷயம் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அதாவது அந்த ஜட்ஜோட எங்களுக்கு ஏற்கனவே அவங்க ஃபேமிலியோட லிங்க் இருக்குது, நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்தா அவங்க எங்களுக்கு சாதகமாக கூட தீர்ப்பு கொடுத்துருவாங்க, எனவே மாற்றுங்கன்னு ரெண்டு முறையும் ஆளக்கூடிய அரசு மேலே போயிருக்கா அப்படிங்கிற கேள்வி தான் இந்த இடத்துல பொலிட்டிக்கலாக எழுப்பப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது. பொலிட்டிக்கலாக தாண்டி லீகலாகவுமே அதை வந்து கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்போ மொதல் பெஞ்ச் விலகும் போது அதில் ஒன்று என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதில் ஒரு நீதிபதி அவருடைய அம்மா வந்து கடந்த காலத்தில் திமுகவினுடைய எம்எல்ஏவாக இருந்தாங்க. அதே போல் முன்னாள் அட்வொகேட் ஜெனரலாக இருந்த திரு சண்முக சுந்தரம் அவர்களுடைய ஜூனியர் அவர், அதனால் வந்து டிஎம்கே பேஸோட ஒரு தொடர்பு ஒரு ஃபேமிலி இருக்குங்கிறதுனால வேண்டாம், அதனால் அவர் ரெக்யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இப்போ அப்போவே பேசப்பட்டது. இது முதல் பெஞ்சு ஜஸ்டிஸ் MS Ramesh, அதே போல் ஜஸ்டிஸ் என் செந்தில்குமார் ஆகிய அமர்வு. இப்போ ரெண்டாவது அமர்வு ஜஸ்டிஸ் SM Subramaniam, அதே போல் ஜஸ்டிஸ் கே ராஜசேகர் அவர்கள் அமர்வில் இவங்களே ரைஸ் பண்ணுறாங்க கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு. இது ஒரு வகையில் திமுகவை நம்ம யோசித்தோம் அப்படின்னா இவங்க ஏற்கனவே சூடுபட்டிருக்காங்க. ஏன்னா பொன்முடி அவர்களுக்கு அந்த சொத்து குவிப்பு வழக்கில் அவருக்கு சிறை தண்டனை அவருக்கும் அவருடைய இணையருக்கும் கொடுக்கப்பட்ட அந்த இது இருக்கு இல்லையா, அதில் வந்து ஜஸ்டிஸ் ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், அவர் அந்த தீர்ப்பை கொடுத்த பிறகு தான் இவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க. அவர் ஏற்கனவே இந்த வழக்கு போடப்பட்ட காலத்துக்கு பிறகு லா செக்ரட்டரியாக இருந்த அரசு தரப்பில் பொன்முடிக்கு எதிரான ஆதாரங்களை அன்னைக்கு நீதிபதியாக இருந்தவர் திரட்டினாரு, அதனால அவருக்கு இவர் வந்து குற்றம் பண்ணாருன்னு ஒரு முன்முடிவு ஏற்கனவே இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வழக்கெல்லாம் முடிஞ்சு எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு நீங்கள் அப்படி ஆயிருக்கீங்க அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து டெக்னிக்கலி ஒரு நேம்லாம் சொன்னாங்க. அவர் நான் அதில் இல்லைனாலும் இந்த தீர்ப்பை தான் கொடுத்துருப்பேங்கிற மாதிரி இது ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி முன்கூட்டியே நம்ம வந்து கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டுபிடிச்சி வேறு எதுக்கு மாற்றலாம் அப்படின்னு திமுக அரசு ஒருவேளை முன்னெச்சரிக்கையோடு செயல்படுகிறதாங்கிற கேள்வி இருக்குது. ஆனால் உங்களோட சம்மந்தப்பட்டவர் அப்படிங்கிறதுனால நீங்கள் மாற்றணும் அப்படின்னு கேட்டதை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் திரு KR Sriram, justice KR Sriram அவர்கள் அதை மறுத்துட்டார். அதே பெஞ்ச் தான் விசாரிக்கும்னு சொல்லியிருக்கார் அப்படிங்கிற செய்தியும் இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தா சென்னை ஹைகோர்ட்டு எங்களுக்கு வேண்டாம், ரெண்டு பெஞ்சு வந்துச்சு, ரெண்டு பெஞ்சிலும் இந்த மாதிரி குழப்பங்கள் இருக்கிறதுனால வேற ஏதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு மாற்றுங்கன்னு தமிழ்நாடு அரசு கோரி இருக்கிறதோ அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட விஷயமாக இருக்கிறது. ஸோ இது உள்ளபடியே ஒரு சுவாரஸ்யமான டெவலப்மெண்ட் தான். ஆனால் இதில் ஒன்று இருக்குது, உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை ஏற்றுக்கொண்டது, இதுக்கு எதிராக வேற ஊருக்கு மாத்துறது. உச்சநீதிமன்றம் இந்த திங்கட்கிழமையை விசாரிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, ஏன்னா பட்டியலிடலை இப்போதைக்கு நாங்கள் எடுத்துக்கிறோன்ட்டார், என்னைக்குன்னு சொல்லலை. இப்போ பை சான்ஸ் திங்கட்கிழமை வரல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இங்கே வழக்கு விசாரணைக்கு வந்துடும். அல்லது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, எங்களுக்கு விசாரிக்க தடை கொடுக்கல, எனவே நாங்கள் எடுத்து விசாரணையை நடத்திக்கிறோம், ஸ்டே கொடுத்தாங்கன்னா ஹோல்டு பண்ணிக்கிறோம்னு சொல்லுவாங்களா?
அல்லது உச்சநீதிமன்றம் இதில் ஒரு கருத்து சொல்கிற வரை, ஏன்னா வேற ஊருக்கு மாற்ற போகிறாங்கன்னா நாங்கள் ஏன் விசாரிக்கணும் அப்படின்னு ஜஸ்டிஸ் SMS மற்றும் ஜஸ்டிஸ் KR bench என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது தான் ஹைலைட்டான விஷயமாக இருக்கிறது. ஸோ திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை பரபரப்புக்கு அரசியல் ரீதியிலாக அல்லது சட்ட ரீதியிலாக பஞ்சம் இருக்காது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதனுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகிறது, என்னென்ன மாதிரியான சார்ஜஸை வைக்கிறாங்க. ஏற்கனவே TASMAC எங்களை இந்த வழக்கில் தொடர்ந்து விசாரணை செய்ய விடாமல் பல பல சிக்கல்களை கொடுக்கிறது, குழப்பங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறதுன்னு ED குற்றமெல்லாம் சாட்டி இருக்கிறது அப்படிங்கிறதையும் அஃபிடவிட்டில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ ஒரு சுவாரஸ்யமான நாட்கள் அடுத்தடுத்து அவிழ்வதற்கு முடிச்சுகள் இருக்குகிறதா அவிழ்கிறதா, அது யாருக்கு சாதகமாக போகிறதுங்கிறதெல்லாம் அப்டேட்ஸோடு நம்ம சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.